சித்தனருள் 1604. அன்புடன் அகத்தியர் அருள்வாக்கு. குருநாதர் அகத்திய பெருமான் அருளிய வாழ்வியல் நெறிமுறைகள். வணக்கம் அகத்தியர் அடியவர்களே. சமீபத்தில் குருநாதர் அகத்திய பெருமான் குஜராத்தில் சூரிய நகரமான சூரத்தில் கர்ணன் வாழ்ந்த இடத்தில் தற்பொழுது அங்கு ஒரு சிவாலயம் உள்ளது. அங்கு பொதுமக்களுக்கு ஒரு சத்சங்கம் போல உபதேசங்களையும் நல்லாசிகளையும் வழங்கினார். ஒவ்வொரு பக்தர்களும் எழுப்பிய கேள்விகளுக்கும் அவர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனி எப்படி வாழ வேண்டும், எந்தெந்த பிரச்சனைகளுக்கு எந்த மாதிரியான புண்ணியத்தையும் பக்தியையும் கடைபிடிக்க வேண்டும் என்று குருநாதர் ஜீவநாடி வாக்கில் உபதேசம் செய்தார். அதன் தொகுப்புகளை இனிவரும் வாக்குகளில் பார்க்கலாம். முதலில் மூச்சு பயிற்சியை முறையாக செய்வதன் மூலம் இறைவனை காண முடியும் என்று மிகப்பெரிய ரகசியத்தை ஒரு அடியவருக்கு உரைத்த வாக்கில் நம் குருநாதர் தெரிவித்திருந்தார். இதை நல்முறையாக மக்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்று கட்டளையிட்டார். அவ்வாக்குகள் பின்வருமாறு. அகத்தியர் மீது பேரன்பு வைத்திருக்கும் ஒரு அகத்திய அடியவர், குருவே நமஸ்காரம். நான் அனுதினமும் எத்தனை முறை மூச்சை சுவாசிக்கின்றேனோ அத்தனை முறை உங்கள் பெயரையே உச்சரித்து கொண்டிருக்க வேண்டும். வேறு எண்ணங்கள் எதுவும் வரக்கூடாது. அதற்கு நீங்கள் நல்லாசிகள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதாவது அவருடைய எண்ணத்தின் கேள்வியின் உள்ளர்த்த சாராம்சத்தை வைத்துக்கொண்டே இப்படியே மந்திரங்களை ஓதி மூச்சு பயிற்சி செய்து கொண்டிருந்தால் இறைவன் வசப்படுவான் என்பதை தெளிவாக வாக்குகளில் உபதேசித்தார். அதாவது பிராணாயாமம். அப்பனே கவலையை விடு, நான் பார்த்து கொள்கிறேன். நீ மூச்சு பயிற்சி மட்டும் யான் கூறியவாறு அனுதினமும் செய்து கொண்டே வா. அப்பனே வலது நாசி இடது நாசி காற்றினை மூச்சு பயிற்சியை மேற்கொள்ளும் பொழுது இவையன்றி கூற அப்பனே கடைசியில் பலமாக அப்படியே உள்ளிழுத்து அடிவயிறு வரை அப்பனே மீண்டும் அப்பனே மெதுமெதுவாகவே ஞாபகத்தில் வைத்துக்கொள். அப்பனே உள்ளிழுக்கும் பொழுது பலமாக இழுக்க வேண்டும். அப்பனே அப்பொழுதுதான் பின் வயிற்றின் அடியில் எதை என்று அறிய அறிய போகுமப்பா அந்த காற்று. அதாவது மூச்சு பயிற்சியின் போது வலது நாசியில் இடது நாசியில் காற்றை உள்ளிழுத்து வெளியேற்றும் பொழுது, காற்றை உள்ளே இழுக்கும் பொழுது அந்த காற்று வயிறு வரை செல்ல வேண்டும். பின்பு காற்றினை மெதுமெதுவாக வெளியே விட வேண்டும். இப்படியே செய்வதால் பல வியாதிகள் நீங்கும்.
இதனால் பல வியாதிகள் நீங்குமப்பா. ஆனால் இவையெல்லாம் யாருக்குமே தெரியாதப்பா, எதை என்று அறிய அறிய. இதனால் அப்பனே அதிகாலையிலே அப்பனே எவை என்றும் அறிய அறிய எழுந்தவுடனே அப்பனே நமசிவாயா என்று சொல்லிவிட்டு அப்படியே பின் எதை என்று அறிய அறிய அம்மந்திரத்தை உள்ளிழுத்து அப்பனே வயிற்றுக்குள்ளிருந்து அப்பனே எதை என்று கூட சிறிது நேரம் அப்படியே வைத்துக்கொண்டு மீண்டும் அப்பனே வெளியிட வேண்டும் என்பேன் அப்பனே எதை என்று கூட. இதே போலத்தான் அப்பனே அனைத்து மந்திரங்களையும் கூட அப்படியே உள்ளிழுக்க வேண்டும் என்பேன் அப்பனே. அவை அப்படியே எதை என்றும் அறிய அறிய ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் பலமாகும் பொழுது சில நோய்கள் அப்பனே தீரும் அப்பா. இதை நிச்சயம் எவை என்றும் அறிய அறிய அப்பனே தெரிவித்தல் நன்று. குருவே, இப்படி வலது நாசியிலும் இடது நாசியிலும் எத்தனை முறை இதுபோன்று செய்ய வேண்டும் என்று கேட்டதற்கு அப்பனே ஒரு 35 முறை செய்தால் போதுமானது என்று குருநாதர் பதில் உரைத்தார். ஆனாலும் அப்பனே ஒவ்வொரு மந்திரத்தையும் கூட செப்பி செப்பி இவ்வாறு உள்ளிழுத்தல் வெளியிடுதல் அப்பனே நன்று என்பேன். இவை உங்களுக்கு எத்தனை மந்திரங்கள் தெரிந்திருக்கின்றதோ அத்தனை தடவையும் சொல்லி சொல்லி உள்ளிழுத்து அத்தனை தடவையும் வெளியிடலாம் அப்பனே. சொல்லிவிட்டேன் அப்பனே. அவை மட்டும் இல்லாமல் வலது நாசியில் அப்பனே காற்றினை உள்ளிழுக்கும் பொழுது எதை என்றும் அறிய அறிய ஓம் என்று எதை என்று அறிய அறிய உன்னால் எத்தனை முறை மனதில் சொல்ல முடியுமோ எதை என்று அறிய அறிய பின் நல்விதமாகவே எதை என்று அறிய அறிய அதே போல் வெளியிடும் பொழுது கூட ஓம் என்றே வெளியிட வேண்டும் அப்பனே. அப்பனே எதை என்று அறிய அறிய இதே போலத்தான் நமச்சிவாயா நமச்சிவாயா என்றெல்லாம் அப்பனே பின் அதாவது விஸ்வாமித்திரன் உள்ளிழுத்து உள்ளிழுத்து அப்பனே அதாவது காற்றில் ஈசன் ஒளிந்துள்ளான் என்பதை கூட அவந்தனுக்கு தெரியும். அதே போலத்தான் அப்பனே. ஆனால் காற்றை வெளியே விடவே இல்லையப்பா. இதனால்தான் அப்பனே பின் அதாவது எங்கு இருக்கின்றான் இறைவன் என்பதை உணர்ந்து எதை என்று கூட தெரியாமல் கூட அப்பனே இவ்வாறு உள்ளிழுத்து உள்ளிழுத்து நமச்சிவாயா நமச்சிவாயா என்று காற்றை அனைத்தும் தன்னிடத்தில் எதை என்று அறிய அறிய அப்பொழுதுதான் ஈசன் கூட வந்தானப்பா, தரிசனம் தந்துவிட்டானப்பா. ஆனால் இன்றைய நிலையில் அவை போல் யாருமே இல்லை.
குருவே சரணம். நான் அனுதினமும் தியானமும் செய்து வருகின்றேன். ஆனால் வயதான காரணத்தினால் அதிக நேரம் அமர்ந்திருக்கும் பொழுது இடுப்பிலும் முதுகிலும் வலி வருகின்றது. அதனால் தியானத்தை தொடர முடியாத சூழ்நிலை ஏற்படுகின்றது. இதற்கு மாற்றாக நான் என்ன செய்ய வேண்டும்? அப்பனே, எவை என்று அறிய அறிய படுத்துக்கொண்டு செய். அதாவது சவாசனம் போலவே உடலை வைத்துக்கொண்டு தியானத்தை செய். அப்பனே, கவலைகள் இல்லை அப்பனே. குருவே நமஸ்காரம். விஸ்வாமித்திரர் ரிஷிமுனியை பற்றி கூறியிருந்தீர்கள். அவருடைய பரிபூரண ஆசிர்வாதம் பெறுவதற்கு தமிழ்நாட்டில் எந்த ஆலயத்திற்கு செல்வது? அப்பனே, எதை என்றும் அறிய அறிய, எவை என்றும் புரிய புரிய அப்பனே, நிச்சயம் அங்கும் எதை என்று அறிய அறிய ஓரிடத்தில் இப்பொழுதும் கூட தவங்கள் செய்து கொண்டே இருக்கின்றான் அப்பனே. அப்பகுதி இப்பொழுது கூட அயோத்தி என்று அப்பனே கூறப்படுகின்றது அப்பனே. நிச்சயம் அப்பனே, எவை என்று அறிய அறிய அங்கே நிச்சயம் எதை என்று அறிய ராமனுக்காக எப்பொழுதும் தவங்கள் செய்து கொண்டிருப்பான் அப்பனே. அப்பனே, பின் ரிஷிகளும் கூட எதை என்றும் அறிய அறிய அப்படியே அங்குதான் உள்ளார்கள் அப்பா. இப்போது நிலைமைக்கு அப்பனே, எதை என்றும் அறிய அறிய விஸ்வாமித்திரன் மனித ரூபத்தில் அலைந்து திரிவான். எங்கு எப்பொழுது என்பது எல்லாம் அப்பனே வருங்காலத்தில் எடுத்துரைக்கப் போகின்றேன். பொறுத்திருக அப்பனே. அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.